Hello guys, welcome back to Demon King YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து THRONE OF SEAL episode 182வது episode தான் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவுக்கு மறக்காமல் நீங்கள் வந்து லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படின்னு சொல்லிட்டு போங்க. எபிசோட் ஸ்டார்டிங்கில் வந்து அப்பாவுக்கு நான் துண்டு துண்டாக வெட்டு மாட்டோம் அப்படின்ற நம்ம ஹீரோவும் வந்து கொலை வெறில சொல்லிட்டு இருக்க, லாங்கோச்சன் உனக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் வாடா அப்படின்ட்டு இந்த இடத்துல அப்பாவும் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நெக்ஸ்ட் ஹீரோ பார்த்தோன்னா டீம் ஆளுங்க எல்லாருமே வந்து கேப்டன்ட்டு கத்திக்கிட்டு இருக்கா. நம்ம கையர் ஹோச்சா நீ ரொம்ப கஷ்டப்படுறேன்னு தெரியும், இது எல்லாத்தையுமே நீ வந்து பார்த்துட்டு இருக்க, எல்லாத்தையும் காப்பாற்ற ட்ரை பண்ணுறேன்னா ஒன்று ஹீரோன்னு சொல்லுவான். ஸோ கையர் நீ கவலையப்படாத, கண்டிப்பாக நம்ம மக்களை வந்து இதுக்கு மேலே நான் கஷ்டப்பட மாட்டேன், எப்படியாவது நான் எல்லாருமே வந்து காப்பாற்றுவேன், எனக்காக வெயிட் பண்ணு கையர் அப்படின்ட்டு நம்ம ஹீரோவும் மாசாக பார்த்தீங்கன்னா அந்த டைலாக் சொல்கிறான். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம கிராண்ட்பா அங்கே இறந்துட்டார் இல்லையா, அந்த இடத்துக்கு கட்டுறாங்க. அவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃபியூனரல் அந்த பாக்ஸும் பார்த்தீங்கன்னா வச்சுட்டு அந்த இடத்துல எல்லாருமே ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அந்த இடத்துல யாங் குழந்தைங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல எல்லாருமே நம்ம டீம் ஆளுங்க எல்லாருமே யாங் வெங்ஸோலாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கட்டத்தில் அந்த இடத்துல அழுதுகிட்டே இருக்கான் அந்த இடத்துல. ஸோ கிராண்ட்பா அப்படின்ட்டு அவனால் வந்து நம்பவே முடியல அந்த இடத்துல. இவர் அப்படின்ட்டு அவனை வந்து நான் அவங்களை மிஸ் பண்ணிட்டேன், கிராண்ட்பா இல்லை அப்படின்னு அவனும் பார்த்தீங்கன்னா வந்து அழுக ஆரம்பிச்சிடான். இதை பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து அவனை வந்து சமாதானப்படுத்துறாங்க அந்த இடத்துல. நம்ம வந்து இவருக்கு வந்து ஒரு ப்ராப்பரான ஃபியூனரல் நடத்துகிறோம் அப்படின்ட்டு. நெக்ஸ்ட் சீனில் ஃபியூனரலில் கட்டுறாங்க இருக்கிற எல்லா மக்கள், ஹோலி சிட்டியில் இருக்கிற எல்லா மக்களுமே பார்த்தா அங்கே வந்து வந்துருப்பாங்க. ஸோ முக்கியமான டெம்பிள் லீடர்ஸ் முதற்கொண்டு எல்லாருமே கையில் ஃப்ளவர்ஸ் வந்துட்டு இருக்க. இதில் கிராண்ட்பா யாங்கிட்ட வந்து இவர் வந்து பேச பக்கத்தில் நின்றுட்டு அசாசின் லீடர் இந்த இடத்துல வந்து நம்ம கூடவே இருந்த யாங் அவருக்கான ஃபியூனரல், என்னோட ஓல்டு நண்பன், ஹோலி சிட்டியோட உண்மையான கார்டியன், நம்மளோட வந்து அலையன்ஸ் லீடர் அப்படின்ட்டு எல்லாத்துலேயும் சொல்ல ஆரம்பிக்கிறான். அவன் இங்கே மக்களோட எல்லா விஷயத்துலையும் அவன் தொடர்பு வந்து இருந்திருக்கான். ஸோ எல்லா நல்லது கெட்டது எல்லா விஷயங்களையும் அவனுக்கு வந்து ஒரு பங்கு இருக்குது அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்க அந்த இடத்துல ஒரு எல்லா விஷயத்தையும் அவங்க சின்ன சின்ன லவ் விஷயத்துலையும் சின்ன பசங்க விளையாடுறது எல்லாமே இருக்குது. ஈவன் அங்கே இருக்கிற வேல்ஸ், ஸோ அந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ஸ் அது மாதிரி அந்த திமிங்கலங்கள் அதுவுமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து கிராண்ட் பாய் சுற்றி வந்திருக்கு. இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து வாழ்த்துறாங்க. நீ வந்து ஒரு சிறந்தவனாக இருந்த, நீ வந்து நல்ல ஒரு நைட்டாக இருந்த, ஸோ வந்து உன்னை எல்லா மிருகங்களும் ஆதரிக்கட்டும், உன்னை சேர்ந்தவங்க வந்து வெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு இருக்கா. நம்ம வந்து ஹோலி நைட்டு நீ வந்து ஒரு சிறப்பான நைட்டாக வந்து இருந்திருக்க அப்படின்ட்டு எல்லாருமே கிராண்ட் பாய் யாங் பற்றின விஷயங்கள் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. ஸோ அந்த சின்ன பொண்ணு ரொம்பவுமே வந்து நன்றி அப்படின்னு எந்த நினைப்பான். ஏன்னா அவளை காப்பாற்ற போய் தான் அந்த இடத்துல வந்து நம்ம யாங் பாய் இறந்துருப்பாரு. ஸோ நம்ம யாங் வெங்ஸாட்ட போய் அழுக ஆரம்பிக்க நம்ம யாங் வெங்ஸும் பார்த்தோன்னா அந்த பாப்பாவை தூக்கிட்டு பார்த்தீங்கன்னா யாங்க்கு அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ளவர்ஸ் வந்து வைப்பான். அந்த பொண்ணு ரொம்ப நன்றினும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த வேர்ல்ட்ஸ் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம யாங் கிராண்ட்பா யாங்கை பார்த்தீங்கன்னா அவரோட சோலை பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வந்து போகும். ஸோ எல்லாருமே ஃப்ளவர்ஸ் அமைச்சு விட்டு அவருக்கு வந்து மரியாதை செலுத்துறாங்க. அந்த இடத்துல ஒரு நிமிஷம் அவரோட அப்பீரன்ஸே வந்து எல்லாரையும் பார்த்து பாய் சொன்ன மாதிரியான ஒரு சீன் இந்த இடத்துல வச்சுருப்பாங்க. ஸோ அதை பார்த்தோன்னே எல்லாருக்கும் வந்து வந்து அழுகி வந்து உங்களுக்கு வந்து யாங் சொல்ல அழுதுருப்பா. அந்த சின்ன பொண்ணு பார்த்தீங்கன்னா வந்து கண்ணை வந்து தொடச்சிருக்கும். ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து மறைஞ்சு போக ஆரம்பிக்க எல்லாருமே ரொம்ப சோகமாக இருப்பாங்க.
ஸோ இப்படியே இந்த சீனை பார்த்தீங்கன்னா வந்து அவருக்கு ஒரு நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ஃபியூனரல் முடிஞ்ச மாதிரி இந்த இடத்துல வந்து காட்டுறாங்க. அவரோட சோலோ வந்து போக ஆரம்பிக்கிற இடத்துல. ஸோ சின்ன பையன் சொல்லுவோம், நீங்கள் வந்து எதுக்குமே வந்து அழுகாதீங்க, நம்ம வந்து வந்து பார்த்துக்கலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை சொல்லிருக்க. இந்த இடத்துல யாங்க எங்கச்சக்கா கண்டிப்பாக இதுக்கு நான் பழி வாங்கணும்னு வெறி கொண்டு இருப்பான். உடனே நம்ம நின்று நான் எத்தனை பில்ஸ் வேணா மேக் பண்ணுறேன், நம்ம என்ன பண்ணாலும் வந்து ஜெயிச்சாகணும், கண்டிப்பாக அவனுக்கு எல்லாருக்கும்னா இதில் நம்ம கையை நான் வந்து எட்டர்னல் டவரில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வழி இது நிறுத்த கிடைக்குதா நான் பார்க்குறேன் இருக்கேன். யாங்க சொன்னி ஓகே இருக்கேன், இல்லை நான் வந்து கொஞ்சம் தனியாக இருக்கணும் அப்படின்னு இந்த இடத்துல யாங் வெஞ்சம் பார்த்தீங்கன்னா வெறி கொண்டு பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கேன் அந்த இடத்துல. ஸோ எங்கடா போயிட்டு இருக்கான்னு பார்த்தா அவன் பார்த்தீங்கன்னா அந்த throne protection mercy divine throne throne கிட்ட பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கான் அந்த இடத்துல. அவன் அடுத்த ஸ்டெப்பு எடுத்து வைக்க ஆரம்பிச்சா த்ரோன் ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்குது இந்த இடத்துல. அது பார்த்தா வானத்தில் பிரதிபலிக்க அந்த த்ரோன் ரியாக்ட் பண்ணுது அப்படின்ட்டு எல்லாருமே வந்து பார்க்குறாங்க அந்த இடத்துல. ஆனால் அந்த ரியாக்ஷன் அது வந்து ஆப்டேட் பண்ணுறதுக்கான ட்ரையல் ரியாக்ஷன் இல்லை, யாரோ பார்த்தீங்கன்னா வந்து வாண்டடாக அதை வந்து ஆப்டேட் பண்ண நினைக்கிறாங்க அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்க. ஸோ யாங்க நினைக்கிறாங்க அந்த இடத்துல, கண்டிப்பாக நான் உன்னை ஆப்டேன் பண்ணி என் தாத்தாக்கான ரிவெஞ்சை எடுக்கணும் அப்படின்ட்டு முன்னேறி போயிருக்கேன். அங்கே இருந்த கோல்டன் சங்கிலியிலும் பார்த்தீங்கன்னா வந்து அவன் காலை பார்த்தீங்கன்னா பயந்து ஃபுல்லாமே நான் ஏன் வந்து வரக்கூடாது, என் தாத்தா தானே இந்த தோணை ஆப்டேன் பண்ணி இருந்தாரு, எல்லாத்துக்கும் மேலே நான் ஒரு 9th level night, நான் ஏன் வந்து இது சூட்டபிளாக இல்லையா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அந்த இடத்துல அவன் சொல்லிருக்க அந்த இடத்துல நான் கண்டிப்பாக அவனுக்கு வந்து சூட்டபிள் தான், ஒழுங்கு மரியாதையாக வந்து என்னை விட நான் அவனை ஆப்டைன் பண்ணி அவனும் வெறி கொண்டு போயிட்டு இருக்கான். ஸோ சின்ன வயசுல யோசிச்சு பார்க்குறேன் அந்த இடத்துல அவங்க தாத்தா பார்த்தீங்கன்னா அதில் த்ரோனில் உட்காந்துருக்கும்போது யாங்க சின்ன பையனாக வந்து இருப்பான் அந்த இடத்துல. ஸோ பின்னாடியே பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து நம்ம யுங்கரும் பார்த்தீங்கன்னா வந்து யாங் ஜோ வேணாம் அப்படின்ட்டு அவனுக்கு கத்திட்டு வந்துட்டு இருக்கான். நான் கண்டிப்பாக இதை ஆப்டைன் பண்ணுவேன் அப்படின்ட்டு அவன் சின்ன வயசு அப்பியரன்ஸ் போயிட்டு அவன் தாத்தாவை வந்து, தாத்தா அவங்களை வந்து நான் ரொம்பவுமே மிஸ் பண்ணனே, நீங்கள் ஏன் கூட ரொம்பலாம் ரொம்ப விளையாடுறதில்ல அப்படின்ட்டு அவனை சின்ன பையன் மாதிரி கேட்டிருக்கேன். நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வளர்ந்துக்கிட்டு இருக்கேன், கூடி சீக்கிரம் நானும் த்ரோன் ஆப்டைன் பண்ணுவேன், உங்கள் என் கூட விளையாட வைப்பா அப்படின்னு ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவரும் பார்த்தீங்கன்னா சிரித்து விளையாட்டுருக்காரு அந்த இடத்துல. ஸோ இப்படியே அந்த கான்வர்சேஷன் போயிட்டுருக்க, ஏன் ஏன் அப்படின்ட்டு இந்த இடத்துல அவனை பற்றி மயக்கம் பண்ணிருக்கான். அந்த த்ரோன் அவனுக்கு சூட்டபுளாக இல்லை அப்படின்ற விஷயம் அவனுக்கு புரிஞ்சுச்சு. அந்த இடத்துல நீ கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு எங்க சொல்கிற இருக்கிற எல்லாருமே வந்து நம்ம இந்த த்ரோனுக்கு ஒரு ஹோல்டரை கண்டுபிடிக்கணும்னு இருக்க. யாங்குங்சவா கண்டிப்பாக இதுக்கு நான் பழி வாங்கணும்னு வெறி கொண்டு அவன் முறைப்பான் பாருங்க, சரியாக இருக்கும். நெக்ஸ்ட் சீனில் அந்த த்ரோனை ஆப்டைன் பண்ணுறது அந்த டெஸ்ட் எடுக்க எல்லா 9th level நைட்டையும் பற்றி அந்த த்ரோன் தூக்கி வந்து போடுற ஒருத்தவோட இவன் பாஸ் ஆகல இடத்துல. இதை பார்த்தோன்னு கிட்டத்தட்ட நம்ம இருக்கிற எல்லா 9th level நைட்ஸுமே வந்து ட்ரை பண்ணிட்டாங்க, பட் யாராலுமே இதை ஆப்டைன் பண்ண முடியல அப்படின்னு திடீர்னு ஒரு வாய்ஸ் நான் ட்ரை பண்ணுறேன், யாரா அவன் பார்த்தா நம்ம ரோஸு. இதை பார்த்தோன்னே வெறும் 8th லெவலா, ஏமா 9th லெவலுக்கிற நாங்களே வந்து ஆப்டைன் பண்ண முடியலாமா அப்படின்னு பேசிகிட்டு இருக்கேன். உடனே வந்து ஹோலி நைட் கண்டிப்பாக என்னால் முடியும், நான் நம்புகிறேன், எனக்கு வந்து நம்பிக்கை இருக்குன்னா ப்ராக்டிஸ் பண்ணலாமா ட்ரை பண்ணலாமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த சீனை எங்கே கட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம ஹீரோட வராங்க.
ஹீரோ நம்மகிட்ட வந்து நம்ம ஸ்டார் சீனியர் வந்து பேசுவார். அந்த இடத்துல ஹீரோ சொல்லுவான், நான் எப்படியாவது 5 ஸ்டார் க்ரௌனாக மாறி இந்த இடத்துல இந்த டெத் ட்ரையல் வந்து நிறுத்தி ஆகணும்ட்டு. ஸோ நீ உன்னோட க்ரௌனை அப்டேட் பண்ண நினச்சனா அடுத்து வந்து எட்டர்னல் ஹீரோ நீ போய் வந்து செக் பண்ண வேண்டியது வந்து வரும் அப்படின்ட்டு அவரும் பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிக்கிற இடத்துல. ஸோ அடுத்த எட்டர்னல் ஹீரோ நீ போய் பார்த்த அப்படின்னா உன்னோட க்ரௌனை அப்டேட் பண்ணலாம். ஸோ அதுக்கு நீ பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரமாக இருக்கிற அபைஸ் பிளேஸில் இருக்கிற ஒரு எட்டர்னல் ஹீரோ பார்க்கணும். அவர் பேர் பார்த்தீங்கன்னா வந்து காமோ சீனியர், என்ன வந்து நம்ம ஈ சீனியர்னு நம்ம சொல்லிக்கலாம். ஸோ இந்த இடத்துல அவர்கிட்ட இருக்கிற எல்லா எனர்ஜி யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஸோ வந்து ஸ்டார் ஐஸ் அப்படின்ற ஒரு ஐஸ் கண்களை பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்குறாரு. அது நம்ம ஹீரோட கொடுத்தோன்னே, சீனியர் நீங்கள் வந்து உங்ககிட்ட இருக்கிற எல்லா எனர்ஜியும் பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து கொடுத்துட்டீங்க, இந்த கண்ணா மாற்றி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல ஓட்டம் ஒன்றும் முடியாமல் போச்சு. ஏன்னா அந்த இடத்துல ஸ்டார் பவர் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அவரோட ஓட்டமாக பார்த்தீங்கன்னா கொரோடாக்கு ஆரம்பிக்கிற இடத்துல அவன் வந்து ஹீரோ பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த ஸ்டார்ஸை பார்க்குற அந்த ஒரு சேர்ஸில் பார்த்தீங்கன்னா உட்கார வைக்கிறான். அந்த இடத்துல அவர் சொல்கிறாரு, ஓ சார் இங்கே எத்தனை ஸ்டார்ஸ் இருக்குது தெரியுமா அப்படின்னு கேட்டு அவரு சொல்கிறாரு. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா வந்து 2 trillion 700 billion அப்படின்ட்டு ஒரு வேல்யூவில் இவ்வளோ ஸ்டார்ஸ் இருக்குது. இங்கே நான் உட்காந்து ஒவ்வொரு நாளும் ஸ்டார்ஸை பார்த்தீங்கன்னா கணக்கு எடுத்துகிட்டு இருந்தேன். என்னோடய வாழ்க்கை அப்படியே போச்சு. இது எல்லாத்தையும் பற்றியுமே நான் தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சு ஈவன் ஒரு சின்ன மூமெண்ட்டை கூட நான் மிஸ் பண்ணல அப்படின்னு எனக்கு வந்து இதுதான் சந்தோஷம். நான் வந்து உன்னை கண்டிப்பாக கைட் பண்ணுவேன். நீ தூரத்தில் இருக்கிற இந்த அபைஸ் பிளேஸ் ஸ்டார் ரிலிமில் வந்து ரொம்பவுமே ஆபத்தான அந்த பிளேஸுக்கு நீ வந்து போயாகணும். உன்னோட கண்களாக நான் இருக்கேன் ஓச்சான், உன்னோட பாதம் ரொம்பவுமே பெருசு, திரும்பி பார்க்காத, தயவு செஞ்சு போ. மனுஷங்களுக்கு நீ மட்டும்தான் ஒரே ஒரு நம்பிக்கை வந்து இருக்கு, மேன்கைண்ட் பொண்ணு நம்பி தான் இருக்குது. நீ அந்த பிளேஸுக்கு கண்டிப்பாக போகணும், உன்னோட பவர் நீ ஆப்டைன் பண்ணணும் அப்படின்ட்டு போர்ட்டில் போனால். ஸோ இந்த இடத்துல நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து மரியாதை வந்து செலுத்த ஆரம்பிக்கிற இடத்துல. ஸோ சீனியர் கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்க, எல்லா இடத்துல ஹீரோஸ் நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு போய் இதை கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்ஸ் இந்த இடத்துல ரொம்பவுமே பார்த்து சந்தோஷமாக இருக்குது. இந்த இடத்துல தான் அவரும் வந்து ஸ்டார்ஸ் வந்து அந்த விஷயத்தை திரும்பவும் நோட் பண்ண ஆரம்பிச்சு அப்படியே வந்து போக ஆரம்பிக்குது. ஸோ நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல டெத்து ட்ரையல் அந்த இடத்துல நம்ம அபோ தான் வந்து பேச ஆரம்பிக்கிறான். அவனும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற இடத்துல ஸோ வந்து எல்லா டீமன்ஸுக்கும் வணக்கங்கள். ஸோ இந்த மேட்ச்சில் சின்ன இன்டர்வியூ ஒரு எலி வந்து குறுக்கு வந்துச்சு. ஆனால் ஸ்டார் டீமன் அந்த ஓட்டையை அடைச்சிட்டாரு. இதுக்கப்புறம் அந்த எலியால் உள்ளே வர முடியாது. அதுக்கடுத்த பேட்டில்ஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு கொய்யால சைமன்டேனியஸாக பார்த்தீங்கன்னா 3 பேட்டில் ஃபீல்டு 3 பேரை இறங்கியிருப்பானுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து மேஜிக் டெம்பிளோட லீடருமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்திருப்பாரு இந்த இடத்துல. ஸோ இந்த பேட்டிலும் பார்த்தீங்கன்னா வந்து அடுத்தடுத்த மாஸ்டர்ஸ் இறங்க ரெடியாக இருக்கான். டீ பாருப்பா அவங்க 3 பேட்டில்ஸ் நேரத்தில் உருவாக்கியிருக்கானுங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கா. இது மட்டும் இல்லை, உன்னால் தப்பிக்க முடியாதுன்னு ஒரு வயசு கேரளா பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோட அப்பா லாங்கி எங்கேயோ அவரு பட்டு பார்த்தா அவரு பார்த்தா ஒரு போர்ட்டில் போகுது. இடத்துல ஹீரோ உங்கள் அம்மாவை பார்த்து வந்து கதவை திறந்துட்டு இப்போ தான் வந்து லாங்கின்னு கூப்பிட்டு வராங்க. அவர் வந்து உங்க கட்டி பிடிக்கலான்னு அவர் வந்து போகாதீங்கன்னு கத்தலான்னு போங்க, ஜஸ்ட் மிஸ் தான் அவர் பார்த்தீங்கன்னா போயிட்டாரு. எனக்காக வெயிட் பண்ணு நான் வரேன் அப்படின்ட்டு லாங்கியும் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு போயிருக்கா. அடுத்த சீன்ல இங்கே சொல்ல லாங்கியோட ஆப்னட் 7th demon பில்லரான மேட்னஸ் வார் டீமன் பில்லர் அமன் அவன் கூட தான் சொன்ன தக்காளி அவன் அப்பியரன்ஸே கொட்டூரமா இருக்கு அமன் அப்படின்ட்டு லாங்கி சொல்லிருக்க.
லாங்கியோ நம்ம கணக்கை தீர்க்க வேண்டிய நேரம் இது. அவன் பைத்தியம் பிடிச்ச மாதிரி பேச ஆரம்பிக்கிறான். ரெண்டு பேருக்கு நடுவில் பேட்டில் அப்படின்ற மாதிரி போட்டு இந்த ஒரு எபிசோட இதாட முடிக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஸோ இந்த எபிசோடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த சென்டிமெண்ட் சீன்லாம் வரவே கொஞ்சம் சென்டிமெண்ட்ஸ் இல்லை, மொத்தமே அப்படியே வந்து இழுத்துருப்பாங்க. பட் ஓகே, ஏன்னா வந்து கிராண்ட் பாயங் ஒரு நல்ல கேரக்டர், அவருக்காக இந்த எபிசோட இது கொடுக்குறதுல பிரச்சனை இல்லை. அடுத்த எபிசோட் ஃபைட்டு அப்படியே வெறியாக இருக்கும். ஓகே எஸ், பை பை. மறக்காம லைக் பண்ணுறேங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கமெண்ட் பண்ணிட்டுவாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், நம்மளோட வாட்ஸ்அப் சேனல் ஒன்று இருக்குப்பா. அந்த சேனலை ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா வந்து அடுத்தடுத்த அப்டேட் நீங்கள் வீடியோ வந்து வருமா வராதா, வர்றதுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷன் பண்ணுறது, ப்ளஸ் வந்து சேனல் காப்பிரைட்டாக இல்லைன்னு இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நான் அப்டேட் பண்ணுவேன். எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, லிங்க் கொடுக்குறேன். Okay guys, bye bye bye.